மக்களே, பிக் பாஸ் சீசன் நைனுடைய ஒன்பதாவது வாரத்துக்கான நாமினேஷன் முடிவுகள் இப்போதைக்கு வந்து அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்திருக்கு. பதினோரு பேர் கொண்ட நாமினேஷன் பட்டியல் வந்து இருக்கு. ஆனால் நம்ம ஆதிரை இருக்காங்கல்ல, கம்பேக்னா இப்படி இருக்கணும்பா, வச்சு செய்ய செய்யின்னு வந்து செஞ்சு விட்ருக்காங்க எஃப்ஜே அவர்களை. ரியலாக சொல்கிறேன், இப்படிலாம் அவங்க ரீசன் சொல்லி நாமினேஷன் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ரியலாகவே நான் வந்து எதிர்பார்க்கவே கிடையாது. அது தரமான ஒரு செருப்படி கொடுத்தது மட்டும் இல்லாமல் வேற லெவல் சம்பவத்தை வந்து பண்ணி விட்டுருக்காங்க நம்ம ஆதிரை அவர்கள். ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரை இருக்காங்கல்ல, ஆதிரை வந்து ஃபஸ்ட்டு த்ரீ வீக்ஸ்க்குள்ளரவே வந்து எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வீக்லாம் அதிகப்படியான வாக்குகளை வாங்கிட்டு இருந்தாங்க. அன்அஃபிஷியல் போல்லே பயங்கரமாக தெரிச்சிச்சு அவங்களுக்கு ஓட்டிங்ஸ் எல்லாம். ரீசன் என்னன்னா, அவங்க சொன்ன சில ரீசன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களுடைய மனசுலேருந்து பேசின மாதிரி வந்து இருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெறிக்க விட்டுருந்தாங்க ஓட்டிங்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு. அது என்ன அப்படின்றத நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னா, திவாகர் அவர்கள் அப்புறம் கலையரசன் இவங்கெல்லாம் எதுக்காக இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விட்டீங்க? ஆக்சுவலாக இந்த பிக் பாஸோடைய அந்த ஸ்டாண்டர்டே குறைஞ்சி போச்சு இவங்கெல்லாம் உள்ளர விட்டு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் லவ்வில் வந்து விழுந்தாங்கப்பா, எஃப்ஜேவுடைய லவ்வில் வந்து விழுந்தாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பித்தான், கட்டி பிடிக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி முத்தம் கொடுக்குறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிட்டாங்க. கடைசியாக வந்து தேர்ட் வீக்கில் வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் ஆதிரை போய் பின்னாடியே போய் பேசுகிற மாதிரி வந்து இருந்தது. ஸோ அதனால் வந்து மக்கள் ஒரு கட்டத்தில் வந்து பயங்கர இரிட்டேட் ஆகிட்டாங்க. என்னடா அந்த பொண்ணு இப்படியெல்லாம் கெஞ்சிட்டு இருக்கு, அது மட்டும் இல்லாமல் பயங்கர அடம்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி குத்தனை ஓட்டெல்லாம் திருப்பி வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதனால் ஆதிரை அவர்கள் எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள்லாம் வந்து rest of the things is history அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து வியானா கூட எஃப்ஜே அவர்கள் பழகியது, பாசம் காட்டியது, கன்றாவை காதல் பண்ணியது, ஹக் பண்ணுறது என்ன, ஒரு மாதிரி லுக் விடுறது என்ன, ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுறது என்ன அப்படின்னு சொல்லி பலவிதமான உருட்டுக்களை உருட்டிட்டு இருந்தாங்க எஃப்ஜே அவர்களும் வியானா அவர்களும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த வாரத்தோடைய முடிவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆதிரை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரீ என்ட்ரி வந்து கொடுத்தாங்க. இதை பார்த்த உடனே எஃப்ஜே வந்து அவ்வளோதான்டா நம்மளை முடிச்சு விட்டானுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருந்தாங்க. வியானாவும் அப்படி தான் வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. வியானா வேற ஒரு கண்ணோட்டத்தில் வந்து யோசிச்சாங்க. ஏன்னா எஃப்ஜே எப்படி வேணால் போய் தொலைட்டோம், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஆனால் அவங்ககிட்ட ஒரு ஃபீலிங்ஸை காட்டுற மாதிரி டூ வீக்ஸாக வந்து இருந்தல, இப்போ ஒரு வேளை காட்டாமல் போயிட்டேன் அப்படின்னா, அதுவும் ஆதிரை வந்ததுக்கப்புறம் நான் போயிட்டேன் அப்படின்னா மேபி ஆடியன்ஸ் என்ன யோசிப்பாங்க அப்படின்னா இதெல்லாமே ஃபேக் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது, எப்பயாச்சும் கொஞ்ச நேரம் என்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும், இந்த கண்டென்ட்டை நம்ம வந்து நகர்த்திட்டு போயிடலாம் அப்படிங்கிறத நேத்திக்கே வந்து பேசியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ இதில் தொடர்ந்து இப்போ நாமினேஷன் வந்து நடக்குது. இந்த நாமினேஷனில் ஆதிரை அவர்கள் எழுந்திருக்காங்க இல்லையா, அவங்க தரமான ரீசன்ஸை சொல்லி எஃப்ஜே அவர்களை நாமினேட் பண்ணியிருந்தாங்க. ரியலாகவே சொல்கிறேன், வெறித்தனம் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லும். நம்ம எஃப்ஜே அவர்கள் வந்து விக்டிம் கார்டை வந்து யூஸ் பண்ணுறாரு. அது விக்டிம் கார்டுன்னு சொல்லலாம், இல்லை மென்ஸ் கார்டுன்னு கூட வந்து சொல்லலாம். ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா வேலைகளையும் பண்ணிடுவார் இப்போ. ஓகேவா? பெண்கள் கிட்ட எல்லா வேலையும் இவர் பண்ணிடுவாப்புல.
பாசமாக நடந்துக்கிற மாதிரி நடந்துப்பார், காதலிக்கிற மாதிரி காதலிப்பார், அப்புறம் கூடயே வந்து சுற்றுவார், ஊட்டி விடுவார், ஹக் பண்ணுவார், கிஸ் பண்ணுவார், எல்லாத்தையும் பண்ணுவார். கடைசியாக வந்து என்ன இப்படி ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க, இப்படி ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லிக்கிட்டே வந்திருப்பார். ஸோ அதனால் விக்டிம் கார்டு இல்லைன்னா மென்ஸ் கார்டை யூஸ் பண்ணி எப்படி ஒரு பெண்கள் கிட்ட பேசிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறது எப்படி அப்படிங்கிறத கிளியராக புரிஞ்சு வச்சிருக்காப்புல எஃப்ஜே அப்படின்ற மாதிரி நம்மளுடைய ஆதிரை அவர்கள் போட்டு உடச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவனுக்குள்ளே இவனே வந்து ஏதோ பெரிய ஸ்ட்ராங்கான பிளேயர் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கான். மற்றவங்க கிட்ட அதையே ப்ரொஜெக்ட் பண்ணுறான். மற்றவங்க கிட்ட எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறான்னா, நான் அப்படிலாம் கிடையாது, நான் ஒரு மென் மென்ஸ் கார்டை யூஸ் பண்ணி மற்றவங்ககிட்ட நான் ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் அப்படின்னு சொல்லி தப்பெல்லாம் செஞ்சால் கூட அதை வந்து அப்படி ப்ரொஜெக்ஷன் வந்து பண்ணிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஆதிரை வந்து தெருக்கி விட்டுருப்பாங்க. ரெண்டாவதாக கனி அவர்களை வந்து நாமினேட் பண்ணியிருப்பாங்க. கனி அவர்களை நாமினேட் பண்ணதுக்கு இவங்க சொன்ன ரீசன்ஸ் வெறித்தனமாக வந்திருந்தது. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயத்தை தான் மக்கள் எல்லாருமே லாஸ்ட் வீக்கில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா பார்வதி சின்னதாக எப்படி சின்னதாக ஒரு தப்பு பண்ணால் கூட வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து கனிக்கு கோவம் வந்துடும். கனி அவர்கள் உடனே கேள்வி கேட்டுடணும், உடனே அந்த பொண்ணை போட்டு பொழந்து எடுத்துடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சியஸாக வந்து இருந்துட்டு இருப்பாங்க கனி. அதை நீங்கள் பார்த்துருக்க முடியும். கஷ்டப்பட்டு நைட்டு பகலாக வேலை செஞ்சுருக்கோம் பார்வதி, ஆனால் சின்ன அப்ரிசியேஷன் வந்து கொடுக்காது. ஆனால் எஃப்ஜே என்ன தப்பு பண்ணாலும் அதை பற்றி என்ன ஏதுன்னு கூட வந்து கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளாக தான் கனி இருந்தாங்க. ஸோ நம்மளே வந்து வெளியிலிருந்து திட்டிகிட்டு இருந்தோம். அப்படி நம்ம என்ன திட்டினோமோ அதே விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆதிரை அவர்கள் வந்து நாமினேஷனில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. குறிப்பாக என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஃப்ஜே அப்படிங்கிற ஒரு பையன் இருக்கான்ல, அந்த பையன் என்ன பண்ணாலையும் இந்த கனி அக்காவுக்கு வந்து கண்ணே வந்து தெரியறதில்ல. ஸோ அப்படியே வந்து செஞ்சால் கூட அதை ஒழுங்காக வந்து அவங்க கேட்க கூட மாட்டேங்கிறாங்க. ஸோ ஒருத்தன் தப்பு பண்ணுறான் அப்படின்னு நல்லா தெரிஞ்சு கிளியராக தெரிஞ்சு ஆனால் நமக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறான் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவங்க எஃப்ஜே என்ன பண்ணாலும் கேட்காமலே வந்து விட்டுறாங்க. ஸோ அதனால் வந்து கனியும் வந்து இப்படிப்பட்ட ஒரு ஆளாக இருக்காங்க. ஸோ அதனால் அவங்களையும் நாமினேட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி தரமான ரீசன்ஸை சொல்லி நாமினேட் பண்ணாங்க. ஸோ சத்தியமாக யாருமே இதை வந்து எதிர்பார்க்கல, நான் எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக ஆதிரையோடைய ஆட்டம் வந்து வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சோன்னா, ஆக்சுவலாக இப்போ ஆதிரை உள்ளே வராங்க, வியானாவுக்கும் எஃப்ஜேவுக்கும் லவ் போயிட்டுருக்கு. ஸோ ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி வந்து இருக்கும். எஃப்ஜேவுக்கும் ஆதிரைக்கும் அடி அதாவது பிரச்சனைகள் வரும் அப்படின்னு யோசித்தோம். இல்லைனா வியானாவுக்கும் ஆதிரைக்கும் பிரச்சனை வரும்னு யோசித்தோம். இல்லை வந்து கமருதீன் பார்வதி அப்புறம் அரோரான்னு ஒன்று போயிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி கன்றாவியாக போயிடுமோ அப்படின்ற மாதிரி கூட யோசித்தோம். ஆனால் ஆதிரை வந்து கிளியராக இருக்காங்க. நம்ம எதுக்காக வெளியே போனோம், என்ன காரணங்களுக்காக வெளியே போனோம் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கிட்டு அவங்க கிளியராக வந்து பார்த்திங்க அப்படின்னா கேமை வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் எஃப்ஜே கிட்ட கிட்ட கூட நெருங்க மாட்டேங்கிறாங்க. ஆக்சுவலாக சொல்லப்போனால் எங்கெல்லாம் வச்சு செய்யணுமோ அந்த இடத்தெல்லாம் வந்து தன்னுடைய வெஞ்சன்ஸை வச்சு செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இது இப்படியே நீடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஆதிரைக்கு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் வந்து இருக்கும். ஸோ அதை நம்ம பார்ப்போம் பொறுத்திருந்து. அதுக்கடுத்தா வந்து கனி அவர்கள் வந்து இருக்காங்க இல்லையா, கனி அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதியை வந்து நாமினேட் பண்ணுறாங்க. ரீசன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த புடவையை வந்து எடுத்து வச்சுக்கிட்டீங்க, அந்த புடவை இல்லாமல் நான் என்ன ஜாக்கெட்டும் பாவாடையும் மட்டும் போட்டுக்கிட்டு நான் வர முடியுமா, அப்படியே வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க பார்வதி. ஸோ இந்த ஒரு ரீசன்ஸை வந்து எடுத்துகிட்டு வந்து கனி அவர்கள் இப்படியெல்லாம் வந்து பார்வதி பேசுகிறாங்க, இப்படியெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு பெரிய காரணம் அது. ஆக்சுவலாக அந்த இடத்துல அதை பற்றி பேசவே தேவையில்லை, அது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து எத்தனையோ காரணங்கள் சொல்லி இதுக்கு முன்னாடி வந்து பார்வதி நாமினேட் பண்ணியிருக்காங்க கனி. அந்த மாதிரி வேறு காரணங்கள் சொல்லியிருக்கலாம். ஆக்சுவலாக அந்த உங்களுடைய ட்ரெஸ்ஸை எடுத்தால் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும், அது ரொம்ப ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம் கிடையாதா? ஸோ அந்த ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயத்தை அவங்க ஹேண்டில் பண்ண விதத்தை இவங்க அந்த ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து நாமினேஷன் வந்து சொல்கிறாங்க இந்த கனி அவர்கள். இந்த கனியை வந்து நம்ம என்ன சொல்கிறது, சுத்தமாக ஒரே ஒரு பர்சன்ட் கூட ஒஸ்ட்டுப்பா, ரொம்ப ஒஸ்ட்டு. அடுத்து அரோரா அவர்கள் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்வதி வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. அவங்க சொன்ன ரீசன்ஸ், அதான் நான் ரொம்ப கடுமையான ரீசன்ஸை மட்டும் நான் சொல்கிறேன், யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இப்போ பார்வதியை வந்து சொல்லிட்டாங்க. ஓகே, அவங்க பார்வதிக்கு சொன்ன ரீசன்ஸ் என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த இடத்துல இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி டெஸ்பரேட்டாக வந்து நினைக்கிறாங்க. டு பி the personal ப்ராப்ளம்ஸ்க்காக என்ன வந்து நான் வந்து நல்லாவே பண்ணாலையும் நல்லாவே ஏதாவது செஞ்சாலும் நான் நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலையும் ஒரு பர்சன்ட் கூட அவங்க வந்து என்னை பாராட்டுறதில்ல. ஆனால் அதுக்கு பதிலாக இந்த பொண்ணு எவிக்டாகி வெளியே போகணும் அப்படின்றதுல மட்டும் ரொம்ப குறியாக வந்து இருக்காங்க. ஸோ அதனால் பார்வதி என்னை ரொம்ப பர்சனலாக டெஸ்பரேட்டாக இந்த இடத்துல இருக்கவே கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்வதியை நான் நாமினேட் பண்ணுறேன், அப்படிப்பட்ட ஒரு ஆளாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரம்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா அவர்களை நாமினேட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அவங்க சொன்ன ரீசன்ஸ் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, அப்பா அப்பா அப்பான்னு சொல்கிறா, எப்போ பார்த்தாலும் அவங்க அப்பா என்ன பண்ணாங்களோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே வந்து இருக்காளே தவிர இவ என்ன பண்ணா, இவ என்ன செஞ்சா, எதுக்கு எடுத்தாலும் நான் இந்த இடத்துலேருந்து வந்த பொண்ணு மீனவ சுபி இதேவே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆட்டத்துக்கு அது போதுமானதாக இருந்தது, போதும், இதுக்கப்புறமும் அதவே வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க. ஸோ அதனால் சுபிக்ஷாவை இந்த ரீசனுக்காக நான் வந்து நாமினேட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, இது என்ன இது ஒரு கேவலமான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். அந்த பொண்ணு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்றத அந்த பொண்ணு சொல்லுது. இங்கே அங்கே இருக்கிறதுலே ரொம்ப சின்ன பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா தான். வியானாவை விட சின்ன பொண்ணு, இருபத்தி மூணு வயசு கூட, இருபத்தி மூணு தான் நினைக்கிறேன். அப்போது அந்த பொண்ணு அந்த பிரச்சனையை அணுகிற விதங்கள் வந்து இப்படி தான் இருக்குது. ஆக்சுவலாக நமக்கு வந்து சலிக்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லலை, செய்யலை. ஓகே, நான் மீனவ சமுதாயத்துலேருந்து வந்தவன், இப்படி எங்கள் வீட்டில் அப்படி அப்படி அப்படின்னு சொல்லி இத்தனை நாள்கள் சொல்லிட்டு தான் வந்திருந்தாங்க. பட் பல ரீசன்ஸ் வந்து இருக்குதுப்பா. அந்த ரீசன்ஸ் எல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி ரொம்ப சென்சிட்டிவான ரீசன்ஸை வந்து தொடர்றது அப்படிங்கிறது ஏற்றுக்கவே முடியாது. காலையிலே விக்ரம் அவர்கள் வந்து, ஏம்பா நாங்கள் என்ன விருந்தோம்பல் பண்ணவே மாட்டோமா, அது என்ன மீனவ சமுதாயத்தில் இருக்கவங்க மட்டும்தான் என்ன விருந்தோம்பல் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டிருந்தாப்புல.
ஸோ இந்த மாதிரி ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்தை எடுக்கிறாங்க. பட் சுபிக்ஷி வந்து சுபிக்ஷா வந்து கொஞ்சம் அந்த ட்ராக்கை மாற்றிட்டு வேற ஒரு கோணத்தில் இந்த கேமை யோசிச்சாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில சில சில்லியான பாயிண்ட்ஸும் சொல்லி நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே, திவ்யா, கம்ருதீன், பாரு, பிரஜன், அமித், சாண்ட்ரா, விக்ரம், வினோத், கனி மற்றும் சுபிக்ஷா அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த பதினோரு பேர் தான் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஆட்கள் யார் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.